ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையத்தில் நடைபெறும் மாட்டுச் சந்தையில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக மாடுகளுக்கு கட்டணமில்லா மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்படுவதால் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு விவசாயிகளும் வியாபாரிகளும் நன்றி தெரிவித்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையத்தில் வாரந்தோறும் மாட்டுச் சந்தை நடைபெறுவது வழக்கம். அதன்படி இன்று நடைபெறும் சந்தையில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் சந்தையை சுற்றி பிளீச்சிங் பவுடர் தெளிக்கப்பட்டும் வாகனங்களில் கிருமி நாசினிகள் தெளிக்கப்பட்டும் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் மாடுகளுக்கு கட்டணமில்லா சிகிச்சை வழங்கப்படுகிறது. மருத்துவர்கள் பரிசோதனை செய்த பின்னரே மாடுகள் வெளியூர்களுக்கு வாங்கிச் செல்ல அனுமதிக்கப்படுகின்றன. இந்த மாட்டுச் சந்தைக்கு ஆயிரக்கணக்கான மாடுகள் விற்பனைக்கு வந்துள்ளன. தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பிற மாநிலங்களிலிருந்தும் ஏராளமானோர் மாடுகளை வாங்கிச் செல்ல வந்துள்ளனர். இந்நிலையில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக மாடுகளுக்கு கட்டணமில்லா மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்படுவதால் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு விவசாயிகளும் வியாபாரிகளும் நன்றி தெரிவித்துள்ளனர்.
மாவட்டத்தில் வர மாடுகள் அனைத்துகளுக்கும் நோய் நோய் வராமல் தடுக்கிறதுக்கு மருந்துகள் வசதி கால்நடை பராமரிப்புத்துறை மிகவும் சிறப்பாக செஞ்சு தராங்க. வாகன வசதிக்கும் வந்து செஞ்சு தராங்க. சுற்றி மருந்துகள் தெளித்து நல்லா பராமரிப்பு பண்ணி தந்து முதலமைச்சர் அம்மாவுக்கு மிகவும் நன்றிங்க.
கால்நடை பராமரிப்புத்துறை மூலம் ஒவ்வொரு வாரமும் இந்த சந்தையில் ஒரு கால்நடை மருந்தகம் ஒன்று இயங்கி வருகிறது. கால்நடைகளுக்கு தேவையான அவசர சிகிச்சை அனைத்தும் இலவசமாக இங்கே வழங்கப்படுகின்றன. அதுபோக எந்த கால்நடைகளுக்கும் தொற்று நோய் இருக்கிறதா என்று ஒவ்வொரு வாரமும் ஆய்வு செய்துகின்றோம். ஏதேனும் தொற்று நோய் கண்பட்டால் உடனடியாக அதை தடுப்பதற்கும் கண்ட்ரோல் செய்வதற்கும் நடவடிக்கை உடனே எடுக்கப்படுகிறது.
இங்கே சந்தைக்குள்ள வந்து நல்லா பராமரிப்பு, மருந்து எல்லாம் தெளித்து மாட்டுகளுக்கு சுகாதாரம் சுத்தம் நல்லா இருக்குதுங்க. மாடுகள்லாம் இங்கே அதிகமாக வருதுங்க. நாங்களும் வாங்கிட்டு போகிறோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து இந்த முகாம் வச்சு கொடுத்ததுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஆயிரம் கோடி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.